வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஆனி மாதம் முழுவதும் உள்ள விசேஷங்கள், சுப முகூர்த்தங்கள் பற்றிய முழு விளக்கமானது வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஆனி மாதம் முழுவதும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஆனி மாதம் முழுவதும் உள்ள சுப முகூர்த்தங்கள், அதாவது பஞ்சாங்கத்தில் இருக்கக்கூடிய இந்த சுப முகூர்த்தங்கள் என்னென்ன தேதியில் கொடுக்கப்பட்டுள்ளதோ அந்த தேதிகள் மட்டும் தாங்கள் சுபமுகூர்த்தங்களை நடத்தினீர்களேயானால், அதாவது விவாகமாக இருக்கட்டும், குழந்தைகளுக்கு மொட்டை அடித்து காது குத்தக்கூடிய வைபவமாக இருக்கட்டும், பூம்சமம் சீமந்தமாக இருக்கட்டும், வளகாப்பாக இருக்கட்டும், அனைத்து சுப விசேஷங்களையும் அந்த தேதியில் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் செய்தீர்களேயானால் அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஆனி மாதம் சுபமுகூர்த்தங்கள். ஆனி மாதம் 13ஆம் நாள் 27/6/2025 வெள்ளிக்கிழமை, துதியை திதி, புனர்பூச நட்சத்திரம், மிதுன லக்னம், காலை 6 மணி முதல் 7 மணி 15 நிமிடம் வரை முகூர்த்த நேரம். அதே ஆனி மாதம் 18ஆம் நாள் 2/7/2025 புதன்கிழமை, சப்தமி திதி, உத்திர பல்குனி நட்சத்திரம், மிதுன லக்னம், காலை 7:45 முதல் 9:15 வரை. இது முதல் முகூர்த்தம். இந்த முகூர்த்தத்தில் இன்றைக்கி விவாகம் பண்ணினாக்கா தம்பதிகள் இருவரும் பஞ்சகவ்யம் சாப்பிட்டு விட்டு உங்களுக்கு யார் விவாகம் அதாவது திருமணம் நடத்தி வைக்க வருகின்ற பிராமணர் வைதிகர் அவருக்கு எலுமிச்சம்பழம் தானம் செய்துவிட்டு பிறகு விக்னேஸ்வர பூஜையை ஆரம்பித்து விவாகம் செய்து கொள்ள வேண்டும். இதே இந்த நாளில் மற்றொரு முகூர்த்தம், இன்னொரு முகூர்த்தமும் இருக்குது. அது என்னன்னாக்கா, இதே உத்தரபுள்ளி நட்சத்திரம் கன்னியா லக்னம் 11:10 காலை 11:10 முதல் நண்பகல் 12 மணி வரை கன்னியா லக்னத்தில் செய்யலாம். இதில் விவாகம் பண்ணினேன்னா அவர் வாத்தியார் அக்னியை உருவாக்குவார். அந்த அக்னியை உருவாக்கினோடனே அந்த அக்னியை பார்த்துட்டு பஞ்சகவ்யம் சாப்பிட்டுட்டு அவருக்கு சந்தனக்கட்டை தானம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா விவாகம் செஞ்சுக்கணும். இதே ஆணி 29 13/7/2025 ஞாயிற்றுக்கிழமை, திருத்தியை திதி, சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், கடக லக்னம், காலை 6 மணி முதல் 6:30 6:30 முதல் 8 மணிக்குள்ளாக விவாகம் செய்ய வேண்டும். ஆனி மாதம் 30ஆம் நாள் 14/7/2025 திங்கள்கிழமை, சதுர்த்தி திதி, ஸ்ரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், கடக லக்னம், காலை 6:30 முதல் 7:30 விவாகம் செய்ய வேண்டும், திருமணம் செய்ய வேண்டும். இதான் முகூர்த்த நேரம். ஆனால் இன்றைக்கி ரெண்டு பேரும் தம்பதிகள் இருவரும் பஞ்சகவ்யத்தை சாப்பிட்டுட்டு அதை திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய பிராமணர் வைதிகருக்கு தீபம், அதாவது ஒரு வெங்கல விளக்கு வாங்கி அதை அவருக்கு தானம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா விக்னேஸ்வர பூஜை ஆரம்பித்து விவாகம் செய்து கொள்ள வேண்டும். மற்ற நாட்களில் விவாகம் செய்வது என்பது அவ்வளவு விசேஷமாக இல்லை என்று சொல்லப்பட்டுள்ளது தர்மசாஸ்திரத்தில். அதைத்தான் தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக இந்த ஆனி மாதம் 1ஆம் நாள், ஆனி மாதம் 1ஆம் நாள் 15/6/2020, அதாவது ஆனி மாதம் 1ஆம் நாள் ஆங்கில தேதி 15/6/2025 ஞாயிற்றுக்கிழமை. அன்றைய தினம் ஆனி தமிழ் மாத பிறப்பு. ஒவ்வொரு மாதமும் தங்களது பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடியவர்கள் இன்றைய தினத்தில்தான் கண்டிப்பாக மாதப்பிறப்பு தர்ப்பணமானது செய்ய வேண்டும். அதற்கு அடுத்ததாக ஆனி மாதம் 17ஆம் நாள் 1/7/2025 செவ்வாய்க்கிழமை. அன்றைய தினம் ஆனி திருமஞ்சனம். அனைத்து சிவாலயங்களிலும் சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ நடராஜ பெருமானுக்கு விசேஷமான அபிஷேகமானது இரவு நேரத்தில் நடைபெறும். அடுத்ததாக ஆனி மாதம் 32ஆம் நாள் 16/7/2025 புதன்கிழமை அன்று கடகரவியானது 47 நாழிகை 18 வினாடிக்கு ஆரம்பமாகிறது. அதாவது பின்னிரவு 1 மணி 18 நிமிடத்திற்கெல்லாம் ஆரம்பிப்பதனால் முதல் நாளே, அதாவது அன்றைய தினமே தட்சிணாயன புண்ணியகாலமானது தர்ப்பணமானது செய்ய வேண்டும். இதை பற்றிய விளக்கமானது பிறகு தாங்கள் அனைவருக்கும் பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஆனி மாதம் முழுவதும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து. ததாஸ்துனாக்க அப்படியே ஆகட்டும்னு அர்த்தம். எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, சகல ஐஸ்வர்யத்தோட சத்சந்தான பாக்கியத்தோட பிரமாதமாக நன்னா இருங்கோ.